வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்றும் இடியுடன் கூடிய பலத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. துமிந்தவுக்கு பொது மன்னிப்பு வழங்க முயற்சி. ஜனாதிபதி அனைத்து கட்சிகளிடமும் விடுத்துள்ள கோரிக்கை. நாட்டு மக்களிடம் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிவித்தல். ஈராக்கில் உள்ள இலங்கை தூதரகத்தை மீண்டும் திறக்க அழைப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த வாகனம் விபத்து. வாக்களிப்பு பின்னரான கருத்து கணிப்பானது மோடி ஊடகத்தின் கற்பனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்போது மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்துடன் நேற்றைய தினம் நாட்டில் சில பிரதேசங்களில் சுமார் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் வரையான பாரிய மழை வீழ்ச்சி பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உடன்பட மாட்டார் என தாம் நம்புவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இருப்பினும் துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு சஜித்தை சுற்றியுள்ள ஏனையவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுடன் ஒப்பந்தம் செய்வதற்கு அவரை சமாதானப்படுத்தலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் தாம் வேண்டுமா அல்லது ஏனையவர்கள் வேண்டுமா என்பதை கட்சி தீர்மானிக்க வேண்டுமெனவும் அவர் தெரிவித்துள்ளார். துமிந்த சில்வாவுக்கு ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்பு உரிய நடைமுறைகளை பின்பற்றாது வழங்கியமையால் தம்மால் அதனை மாற்றியமைக்க முடிந்தது எனவும் ஹிருணிகா பிரேமச்சந்திர நினைவு கூறியுள்ளார். அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பொருளாதார மாற்ற சட்டத்திற்கு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறிகொத்தவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பழைய காலத்து தொலைபேசிகளில் தற்போது பயனில்லை, சுழலும் காலம் முடிந்துள்ளது, தற்பொழுது அழுத்தும் காலம் உருவாகியுள்ளது. கோட்டபாய சஜித்திடம் பிரதமர் பதவியை ஏற்குமாறு கோரினார். என்ன செய்தார்? ஜனாதிபதி பிரேமதாச ஜே ஆர் ஜெயவர்தன இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? இந்த சந்தர்ப்பத்தை கைவிட்டிருப்பார்களோ? அதுவே ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கையாகும். தீர்வு திட்டமின்றி ஜேவிபி தப்பியோடியது. என்னிடம் தீர்வு இருந்த காரணத்தினால் நான் சவாலை ஏற்றுக்கொண்டேன். புத்தாண்டு எப்படி வெசாக்கப்படி எந்தவொரு கட்சியும் தீர்வு திட்டங்களை முன்வைக்கவில்லை. எந்த கட்சியிடமும் தீர்வு திட்டம் இல்லை. நாட்டை மீட்டெடுக்க ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடு குறித்த யோசனைகள் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும். பொருளாதார மாற்றம் குறித்த சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சிலர் கூறுவது போன்று சர்வதேச நாணய நிதியத்துடன் கடைக்கு சென்று கடன் கேட்பது போன்று செய்ய முடியாது. அனைவரும் பொருளாதார மாற்ற சட்டத்திற்கு ஆதரவு வழங்குமாறு கோருகின்றேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் சிக்கிக் கொண்டால் உடனடியாக நூற்றி பதினேழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கேட்டுக் கொண்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் நூற்றி பதினேழு என்ற அவசர தொலைபேசி இலக்கமானது இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் நிவாரணம் வழங்குவதாகவும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் அறிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் முடிந்தளவு கையடக்க தொலைபேசிகளை சார்ஜ் செய்து தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் வைத்துக் கொள்ளுமாறு சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் வகையில் ஈராக்கின் பக்தாத்தில் உள்ள இலங்கை தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள ஈராக் தூதரகத்தின் பொறுப்பாளர் முகமது ஒபைட் அல் மசூதி இந்த அழைப்பை விடுத்துள்ளார். இலங்கை வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். ஈராக்கில் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த இலங்கை முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள அவர், விசா பிரச்சினைகள் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளை இந்த தூதரகம் மூலம் செயல்படுத்த முடியும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை முதலீட்டாளர்களை பக்தாத் மற்றும் ஈராக்கின் குர்திஸ்தான் பிராந்தியத்தின் தலைநகரான எர்பில் ஆகிய இரண்டிலும் வர்த்தக வாய்ப்புகளை ஆராயுமாறு அவர் வலியுறுத்தினார். ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுடனான இலங்கையின் வர்த்தகத்தை மேம்படுத்தும் நேரடி கப்பல் போக்குவரத்து வசதிகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கொங்கஸ்தெனிய சந்திக்கு அருகில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை குறித்த விபத்து இடம்பெற்றதாக நிட்டம்புவ காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனம் கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த போது வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ அல்லது பயணித்த எவருக்கோ காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் வட்டுப்பிட்டியவல ஆதார வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை நிட்டம்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவில் நேற்று வெளியான வாக்களிப்புக்கு பின்னரான கருத்து கணிப்புகளை காங்கிரசின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் இந்த விமர்சனத்தை அவர் வெளியிட்டுள்ளார். இதன்போது அவர் தெரிவித்ததாவது, வெளியான கருத்து கணிப்பு உண்மையான கருத்து கணிப்பு அல்ல, அது மோடியின் ஊடகத்தின் கருத்து கணிப்பு என்றும் கற்பனை கருத்து கணிப்பு என்றும் ராகுல் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி எத்தனை ஆசனங்களை பெறும் என்று செய்தியாளர்கள் கேட்பது சிதுமுஸ் வலாசின் பாடலை இருநூற்றி தொன்னூற்றி ஐந்தை கேட்டிருக்கின்றீர்களா என்று ராகுல் செய்தியாளரிடம் வினவியுள்ளார். முன்னதாக காங்கிரஸ் தலைவர் இந்திய கூட்டணி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களை பெறும் என்று கூறியிருந்ததையே ராகுல் காந்தி இதன்போது குறிப்பிட்டிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.